Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். நம்ம இப்போ கரூர் காக்காவடியில் வெள்ளரி சாகுபடி பண்ணியிருந்தோம். இதுக்கு முதல்ல நம்ம அந்த வெள்ளரி தோட்டத்தை பற்றி போட்டிருந்திருப்போம். இப்போ அந்த வெள்ளரி தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐம்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. காய்கள் வந்துட்டு பூ பிஞ்சுகள் எடுத்துருச்சு, காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐம்பது நாளில் காய்கள் அறுவடைக்கு வந்துருச்சு. கொஞ்சம் வேலை இருந்தனால நம்ம காய்களை இடையில பறிக்காத விட்டாங்க. இப்போ காய்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தரமாக வந்திருக்கு அப்படின்னு. இயற்கை முறையில் நம்ம வெள்ளரி சாகுபடியை நம்ம அருமையாக கொண்டாட முடியும் அப்படிங்கிறத இந்த தோட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பயிரையும் நம்ம வந்துட்டு இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த வெள்ளரி தோட்டம் அறுவடைக்கு வந்து அடுத்து காய்களை எப்படி எடுக்கிறோம், அதுக்கு என்னென்ன இடுபொருள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம போட்டுட்ருக்குறோம். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். ரெண்டாவது நம்ம இந்த வீடியோஸில் வந்துட்டு என்ன சொல்கிறோம், என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்குறோம், அதை எப்படி முறையாக பராமரித்து கொண்டு வரோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம இதில் சொல்லிடுறோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.